கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய நாளிலும் கூட தேவன் நமக்காக தந்த வேதவசனம் என்னவென்றால் யோவான் 15ஆம் அதிகாரம் 4வது வசனம். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். கனி கொடுத்தலுக்கு அடிப்படையாக சொல்லப்படுவது நிலைத்திருத்தல். நிலைத்திருத்தல் என்றால் இயேசு கிறிஸ்துவோடு இணைந்திருத்தல். நற்கனிகள் அல்லது நற்குணங்கள் என்பது இயேசுவோடு இணைந்திருத்தலின் விளைவாக நடைபெறும் காரியமாகும். ஒருவர் நற்குணங்களாகிய கனிகளை கொடுக்காமல் போனாலோ அல்லது குறைவுபட்டாலோ என்ன அர்த்தம்? அவர் கிறிஸ்துவோடு உரிய விதமான ஐக்கியத்தோடு இல்லை என்றே அர்த்தம். சில நேரங்களில் நற்குணங்களோடு வாழ இயலாமல் இருக்கிறதை எண்ணி வருந்துகிறோம். நற்குணங்களோடு வாழ்வது முடியாத காரியம் என்றும் எண்ணுகிறோம். ஆனால் அடிப்படை பிரச்சனை என்ன? நாம் கர்த்தரோடு உள்ள உறவில் ஆழமாக செல்ல கவனம் செலுத்தவில்லை. ஆம், திராட்சை செடியானது செடியோடு உரிய விதமாக இணைந்திருப்பதால் தான் கனி கொடுக்கும் சக்தியை பெற முடியும். நாமும் கர்த்தரோடு நல்ல ஐக்கியத்தோடு வாழ்ந்தால்தான் நற்குணங்களாகிய கனி கொடுக்கும் சக்தியை பெற முடியும். அநேகர் ஜெபம், வேத வாசிப்பு, சபை கூடுகை என பல விஷயங்களோடு வாழ்ந்தாலும் ஆத்ம ரீதியாக கர்த்தரோடு இருக்கின்ற அனுபவங்களில் வலிமையாக இல்லை. கர்த்தருடைய சமூகத்தில் போதிய நேரங்களை செலவழித்து கர்த்தர் நம்மோடு இருப்பதை ஆத்மாவில் உணரும் அனுபவங்களை தேட வேண்டும். அப்பொழுது தேவன் தம்மை நமக்குள் வெளிப்படுத்தி அவரோடு நாம் இருப்பதை அறிய செய்வார். அதனுடைய விளைவே கனி கொடுத்தல் ஆகும். ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.